மேஷம், பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும். சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களோட கலந்து பேசி சில முக்கியமான முடிவுகள் எடுப்பாங்க. சில பேர் உங்க ஹெல்ப்ப தேடி வருவாங்க. டிராவல் நல்லா இருக்கும். வேலையில பெரிய ஆளுங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சூப்பரான நாள். ரிஷபம், வீட்டுல எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்ச ஒருத்தரை பாப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீங்க. வியாபாரம் நல்லா நடக்கும். வேலையில பெரிய ஆளுங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பேரும் புகழும் அதிகமாகும் நாளு. மிதுனம், தப்பு பண்றவங்கள தட்டி கேட்பீங்க. கூட பிறந்தவங்க உதவியா இருப்பாங்க. வெளிய நல்ல பேர் கிடைக்கும். வீட்டை அழகாக்குவீங்க. வியாபாரத்துல நினைச்சதை விட லாபம் அதிகமாகும். வேலையில புது முயற்சிகள் சக்சஸ் ஆகும். தைரியமா முடிவு எடுக்கும் நாள். கடகம், திடீர்னு ஒருத்தரை சந்திப்பீங்க. வண்டி வாகனம்லாம் வாங்க சான்ஸ் இருக்கு. அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா சேலஞ்சிலையும் ஜெயிப்பீங்க. விசேஷங்களை முன்ன நின்னு நடத்துவீங்க. வியாபாரத்துல நிறைய விஷயத்த கத்துக்குவீங்க. வேலையில பெரிய அதிகாரி சில முக்கியமான வேலைகளை கொடுப்பாரு. ஜெயிக்கிற நாள். சிம்மம், வேலையில வேகம்க்கு கூடும் கூடும். புள்ளைங்களால நல்ல பேரு கிடைக்கும். நல்ல விஷயங்கள்ல கலந்துப்பீங்க. வீடு வண்டி எல்லாம் சரி பண்ணுவீங்க. ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைக்கு ஒரு வழி பண்ணுவீங்க. வியாபாரம் சூப்பரா இருக்கும். வேலையில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. முயற்சி செஞ்சா சக்சஸ் தான். கன்னி, வீட்ல இருக்கிறவங்க மனச புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி மாறிக்குவீங்க. சொத்து வாங்குறது விக்கிறதுலாம் லாபமா இருக்கும். பெரிய ஆளுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. வியாபாரத்துல டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும். வேலையில சில டெக்னிக்ஸ் கத்துக்குவீங்க. சந்தோஷமான நாள். துலாம், மறைமுகமா குறை சொன்னாலும் எதிர்த்தாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. இருந்தாலும் வீட்லயும் வெளியிலையும் எல்லாரோடையும் அனுசரிச்சு போங்க. சில விஷயத்துக்கு அனுபவ அறிவை யூஸ் பண்ணுங்க. வியாபாரத்துல ரகசியத்தை வெளிய சொல்லாதீங்க. வேலையில யாரையும் பகச்சுக்காதீங்க. வியாபாரம் எப்பவும் போல இருக்கும். விருச்சிகம், எதுலயும் ஜெயிச்சிடுவீங்க. பழைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்க தேடி வருவாங்க. உதவி கேட்டு வந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. விசேஷங்களை முன்னால நின்னு நடத்துவீங்க. வியாபாரத்துல சில முக்கியமான ஆளுங்களை மீட் பண்ணுவீங்க. வேலையில உங்க கை ஓங்கும். நல்ல மனசோட நடந்துக்கிற நாளு. தனுசு, சாதிக்கணும்னு தோணும். கூட பிறந்தவங்க வேலைய ஷேர் பண்ணிக்குவாங்க. கவர்மெண்ட் விஷயங்கள் சாதகமா முடியும். திடீர்னு ஒருத்தர பாப்பீங்க. வியாபாரத்துல பெரிய விஐபி எல்லாம் கஸ்டமர் ஆவாங்க. வேலையில தலைமை நல்ல சப்போர்ட் பண்ணும். யோசிச்சு செஞ்சு ஜெயிக்கிற நாளு. மகரம், போட்ட திட்டம்லாம் நடக்கும். புள்ளைங்க நல்லா மாறுவாங்க. புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. வீடு வண்டியெல்லாம் சரி பண்ணுவீங்க. வியாபாரத்துல பழைய ஆட்களை மாத்துவீங்க. வேலையில சில நுணுக்கங்களை கத்துக்குவீங்க. ஜெயிக்கிற நாளு. கும்பம், வீட்டுக்கு வர வருமானத்தை அதிகமாக்க முயற்சி பண்ணுவீங்க. ரொம்ப நாளா வேண்டிக்கிட்டத நிறைவேத்துவீங்க. சொந்தக்காரங்க தொல்லை கொஞ்சம் குறையும். வியாபாரத்துல புதுசா ஆள் சேருவாங்க. வேலையில கூட வேலை செய்யறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. கனவு பலிக்கிற நாளு. மீனம், வீட்டுல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போங்க. வெளியில யாரையும் திட்டாதீங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை வந்து சரியாகும். வியாபாரத்துல வேலை செய்யறவங்க கிட்ட எதுவும் பேசாதீங்க. வேலையில மறைமுகமான தொந்தரவு வந்து சரியாகும். நிறைய உழைக்க வேண்டிய நாள்.